கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் பெண்கள் ஐக்கியத்துக்கு வர்றதுனால என்ன நன்மைகளை பெற்றுக்கொண்டேன்னு பேச வந்திருக்கேன். என் மகன் டென்த்து எக்ஸாமுக்கு ஒரு வாரம் முன்னால் மஞ்சக்காமலை நோயால் ரொம்ப கஷ்டப்பட்டான். இந்த இடத்துல அழுகையோடு தான் நான் வந்து பாஸ்டர்மாட்ட ஜெபிச்சேன். பாஸ்டர்மா, அடுத்த வாரம் பரீட்சை இருக்கு, இந்த வாரம் என் மகனுக்கு உடம்புக்கு முடியல, என்ன செய்ய பாஸ்டர்மான்னு கேட்டேன். பாஸ்டர்மா ஜெபிச்சாங்க. வந்திருந்த ஒவ்வொருவரும் ஜெபிச்சாங்க. கர்த்தர் அவனுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். எக்ஸாமும் கடவுளுடைய கிருபையால் அவன் எழுதினான். ஒரு வா ஒரு பாடத்தில் மகன் குறைவாக மார்க் இருந்துச்சு. அந்த நேரத்தில் என் மகன் ரொம்ப சோர்ந்து விட்டான். சோர்ந்து விடாத தம்பி, அம்மா இருக்கிறேன், அம்மா ஜெபிச்சு எப்படியாவது நீ நீ படி அப்படின்னு சொன்னேன். அவனும் படித்து மார்க்கு எடுத்தான். அப்புறம் சீட்டு கிடைக்கிறதுல சில பிரச்சனைகள் இருந்தது. அந்த நேரமாக பாஸ்டர்ட்டையும் பாஸ்டர் மாட்டையும் வந்து தான் நான் ஜெபிச்சேன். எந்த ஒரு ஜெப குறிப்பு என்றாலும் நான் பாஸ்டர் மாட்டையும் பாஸ்டர்ட்டையும் தான் வந்து ஜெபிப்பேன். எனக்கு ஆறுதல் படுத்துவாங்க, தைரியப்படுத்துவாங்க, கலங்காத என்று சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற ஒவ்வொரு ஆறுதல் விஷயமும் எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். கர்த்தர்கள் நல்லபடியாக சீட்டு கொடுத்தாங்க. ஆனால் ஏசப்பா பாஸ்டர் மூலமாக ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையோடு என்ன பேசுனாங்க. கலங்காதே, நாளைக்கு நீ சீட்டு போய் கேளு, உனக்கு கண்டிப்பாக சீட்டு கிடைக்கும்னு சொன்னாங்க. அதே போல் நாங்கள் சீட்டு கேட்டோம். கர்த்தர் எங்களுக்கு சீட்டு கிடைக்க உதவி செஞ்சாங்க. அவன் என்ன குரூப்பு கேட்டானோ அதே குரூப்பு கிடைக்க கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஃபீஸ் கட்டுறதுலையும் சில பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் ஒரு ரூபா கூட நான் யார்கிட்டையும் கடன் வாங்காதபடிக்கு அவனுக்கு நான் ஃபீஸ் கட்டி முடித்தேன். இன்னைக்கு நான் அவன் நல்லபடியாக படித்து வருகிறான். நான் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்வோமான்னு சனி ஞாயிறு இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு மாதமாக கர்த்தருக்கென்று ஏதாவது ஒரு வேலை செய்வேன் என்று சொல்லி சொன்னான். நீ செய்யுமா, நீ கர்த்தருக்கென்று ஊழியம் செய் என்று சொல்லியிருக்கிறேன். நீ இன்னும் அநேக நன்மைகளை நான் சொல்லிக்கொண்டே போகலாம். நீங்கள் அந்த இடத்துல வாங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை நடக்கிறது. உன் தேசத்துக்காகவும் உன்னுடைய கணவருக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் வந்து இந்த இடத்துல வந்து ஜெபிங்க. அதற்கேற்ற நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. மாசத்துல ஒரு தடவையாவது இந்த இடத்துல வந்து பாருங்க, இங்கே என் என்னதான் நடக்குதுன்னு என்று. அருமையான பாடல்கள், வசனங்கள், ஆறுதலான வார்த்தைகள், செய்திகள் என்று அநேக காரியங்களை நம்மளுக்கு ப பகிர்ந்து கொடுப்பார்கள் பாஸ்டம்மா. நீங்களும் வந்து பயன்படும்படி மாடி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர்.